Hello friends, welcome to Tamil Cook Princess. இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன், தக்காளி இது வதக்கிறதுக்காக வதக்கி அரைக்கணும், இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் காயட்டும். இந்த ஆயிலில் வந்துட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், 3 கிராம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் பூ போட்டுக்கலாம், ஒரு ஏலக்காய், பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இதில் வச்சுக்கலாம். வதக்கிட்டு அரைச்சி வைக்கணும். 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் கிரேவி வந்து நிறையா வைக்கணும். இப்போ 6-7 பேருக்கு கிரேவி வேணும். அதுக்காக 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம வதக்கி தாளிச்சோம்னா வெங்காயம் தக்காளிலாம் ஓரமாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வதக்கி அரைச்சி போட்டோம்னா நமக்கு வந்துட்டு எதுவும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு குழம்பும் கிரேவியாக கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை வரக்கூடாது. இப்போது சிக்கனில் வந்துட்டு எலும்பு இல்லாத கறி இருக்குல்ல, இதை 65க்காக எடுத்துக்கிறேன். இது வந்து கிரேவியில் போட்டாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதை சில்லி செய்கிறதுக்காக நான் இதை தனியாக எடுத்துக்கிறேன், எலும்பு இல்லாத கறி மட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். நம்ம கிரேவி அதிகமாக வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு 6-7 பேர் சாப்பிடணும், அதுக்காக. சிக்கன் 2 kg எடுத்திருக்கேன், அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்துட்டு ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இங்கே சிக்கன் தாளிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 100 மில்லி ஆயில் ஊற்றிருக்கேன். ஸ்பைசிக்கு வந்துட்டு சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம் ஆயிலில். இது நல்லா பொரியட்டும். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகணும், நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எலும்பு இல்லாமல் சில்லிக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் கிரேவிக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா ஆயிலில் கிளறி விட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், மசாலா தூள் வந்துட்டு சிக்கன் தூள் எடுத்திருக்கேன். அடுத்து மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தூள் கொஞ்சம். இப்போ சிக்கன் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பா வேணால் 2 செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கிரேவியாக வேணுங்கிறதுக்காக ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். அரைச்சதை எடுத்து சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து கடைசியாக ஊற்றிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதை ஊற்றலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதை எடுத்து கலந்துக்கலாம். நமக்கு இந்த மாதிரி பண்ணும்போது குழம்பு வந்து திக்காக கிடைக்கும். வெங்காயம் தக்காளி வதக்கி சேர்த்தோம்னா நமக்கு வேஸ்ட் ஆகும். குழந்தைங்க எடுத்து ஓரமாக வைப்பாங்க, நமக்கே அதை சாப்பிட தோணாது. இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் குழம்பு நமக்கு திக்காகவும் கிரேவியாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். எனக்கு கொஞ்சம் குழம்பு தேவைப்படுறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதனால் கொதிக்க விடுவோம். கம்மியாக தண்ணி சேர்த்திங்கன்னா கிரேவியாக கிடைக்கும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பா கிடைக்கும். நமக்கு ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கிரேவியாக இல்லாமல் மீடியலாக வச்சுருக்கோம். இது நல்லா எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு அந்த திக்னஸ் தெரியும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த சிக்கன் கிரேவியை வந்து நாங்கள் சாதத்துக்கு ஊற்றிக்கிறதுனால லைட்டாக புளி போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் தேங்காய் அரைச்சதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுருங்க. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போது லைட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிரேவி அண்டு குழம்பு. இப்போது மல்லித்தழை போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி அண்டு குழம்பு ரெடி. Chicken gravy ready. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.